சோபி கிளம்பிட்டியா?
என்ன பிரச்சனை உங்களுக்கு? கிளம்பிட்டு தானே இருக்க ரூம்ல, இங்க வந்து கூட டிஸ்டர்ப் பண்ணுவீங்களா? கொஞ்சமாவது மேனஸ் தெரியுதா உங்களுக்கெல்லாம்?
ஏய் கிளம்பிட்ட, அப்புறம் என்ன மேனேஜ் தெரியுதா அது தெரியுதா அது தெரியுதான்ட்டு. சரி நான் தான் உன்னை ட்ரா பண்ணணும், வா.
சப்பா மாமா எங்க அதுக்குள்ளேயுமா போயிட்டாங்க?
அப்பாவுக்கு முக்கியமான ஒர்க்கு, அதான் சீக்கிரமே கிளம்பிட்டாங்க.
நீங்களே தான் வரணுமா? பஸ் சொன்னா கூட நான் பாட்டுக்கு பஸ்ல போயிடுவேன்.
ஏய் ஸ்கூலுக்கு டைமிங்க்கு பஸ் கிடையாது.
ஸ்கூல் பஸ் கூட வருதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வரியா என்ன?
இன்னைக்கு நான் மிஸ்ட கன்ஃபார்ம் ஸ்கூல் பஸ் எப்போ எங்க என்னன்னு நான் கேட்கணும்.
நான் கொண்டு வந்து விடுறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
நீ வர்றதே தான் பிரச்சனையே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு.
நான் வர்றதா உனக்கு பிரச்சனையா? சரி ஓகே, எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு நான் வர்றது அந்த பிள்ளைக்கு பிரச்சனையாம்மா, நீங்களே கொண்டு போய் விட்டுருங்க, இல்லைன்னா அந்த பிள்ளை எப்படியாவது பஸ்ஸை பிடிச்சி போய்க்கிறட்டும், சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்.
ம் சொல்லிக்கோங்க, எனக்கு என்னதுல?
நிஜமா தானே? போய் அம்மா கிட்ட சொல்லிடவா?
ஒரு நிமிஷம்.
அப்புறம் என்ன ஒரு நிமிஷம்ன்றா?
வேணாம் வேணாம்.
என்ன வேணாம் வேணாம்?
சரி சரி நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க, இந்த வந்தார்.
ஓகே, வீட்டில் என்ன ப்ராப்ளம் போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? தெரியாம கன்ஃபார்ம் உனக்கு இருக்காது.
ப்ராப்ளம்லாம் எங்கள் அம்மா சொல்லலை.
கோபி மறைக்காத, உண்மையா சொல்லல உங்க அம்மா வீட்டில் என்ன பிரச்சனைன்னு? அன்னைக்கு வெளியில கூட அம்மா நின்றுட்டு இருக்கும்போது எங்க அம்மா சத்தம் போட்டாங்களே, அப்ப கூட உனக்கு என்னன்னு தெரியாதா? தெரியாத மாதிரி நடிக்கிறியா இல்ல உண்மைக்குமே உனக்கு தெரியலையா?
எங்க தெரியாத மாதிரி நடிக்கணும்? நிஜமாவே எனக்கு தெரியாதே.
உனக்கு தெரியாமலாம் இல்லை. இங்க பாரு, வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா உனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்றேன். அப்பத்தா என்ன சொல்லியிருக்காங்க, உன்னோட அப்பத்தா எனக்கு அம்மாச்சி என்ன சொல்லியிருக்காங்க, உன்னை எனக்கு மேரேஜ் பண்ணி தரலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாங்க.
என்னது என்னது?
ஏய் ஏன் டென்ஷன் ஆகுற? நான் அவங்க சொன்னதை சொல்றேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க போல. அதுக்கு அம்மா சொன்னாங்களாம், இல்லை வேணாம் என் பையனுக்கு வெளியில பார்க்கணுங்கிற மாதிரி அம்மா பேசியிருக்காங்க. இதுல இருந்து நீ என்ன நினைக்கிற? அப்புறம் உன்னோட அம்மா கூட நான் வீட்டுக்கு எங்க தம்பி வீட்டுக்கு போறேன்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினைக்காத சரியா? உனக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் உன்கிட்ட நான் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்றேன், அவ்வளோதான் சரியா? அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
இப்போ எதுவா இருந்தா உங்களுக்கு என்ன? நான் கிளம்பிட்டேன், போலாமா?
ஒரு நிமிஷம் சோபி, நான் சொல்றதை கேளு.
சொல்லுங்க.
அதான் அம்மா அப்படி சொல்லியிருக்காங்க, அம்மாச்சிக்கு உன்னதான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அம்மாச்சிக்கு ஆசையாம், அப்புறம் உன்னோட அம்மாவுக்கும் ஆசையாம், அதுவும் நான் கேள்விப்பட்டுட்டேன். நீ அதை பத்தி என்ன நினைக்கிற சோபி?
அதை பற்றி தானே? அதை பற்றி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு துளி கூட ஆசையே கிடையாது. ஓகேவா? உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்குமே.
நிஜமாக தான் சொல்றியா?
ஆமாம், இதில் என்ன நிஜமா பொய்ன்னு?
நீ வேணா அப்படின்னு நினச்சிக்கலாம், ஆனால் எனக்கு கன்ஃபார்ம் ஆசை இருக்கு.
அதான் தெரியுமே நல்லா, உங்களோட பேச்சு வார்த்தை எல்லாத்துலேயும் தான் நல்லாவே தெரியுது நல்லா ஆசை இருக்குது அப்படின்னு. உங்களோட ஆசை இருந்தால் உங்களோட வச்சுக்கோங்க.
ஒரு வேளை சப்போஸ் ஒரு வேளை ஏன் அம்மா உன்னை மேரேஜ் பண்ண ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா நீ என்ன சொல்லுவா?
ஏங்க இப்போ நான் படிக்கணுங்க, நான் படிக்கணும் ப்ளீஸ். படிக்கிற வயசில் இந்த மாதிரிலாம் வந்து பேசாதீங்க, சரிங்களா?
ஐயோ அம்மா தாயே, நீ படிமா, யார் ஒன்றும் வேணானது, அப்படியே படிச்சு பெரிய கலெக்டர் ஆக போறாங்க.
ஆவேந்தான் ஆவேந்தான், கலெக்டர் ஆவேந்தான். இப்போ என்ன உங்களுக்கு அதில்? இல்லை இப்போ உங்களுக்கு அதில் என்னன்னு கேட்டேன்.
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ஒன்றும் இல்லை.
அப்போது கிளம்பலாம்.
சோபி, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓகே, உனக்கு கண்டிப்பாக நீ என்ன ஓகே சொல்வேன்னு நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். உன்கிட்ட இந்த விஷயத்த நான் மறைமுகமாகவும் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். இப்போது டைரெக்டாகவே நான் சொல்லிட்டேன். இனி எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு மேலே உன்னோட விருப்பம்.
நீங்களா என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, இதுக்கு நான் ஓகே சொல்ல மாட்டேன். எனக்கு இங்கே இருக்கவே இஷ்டம் இல்லை. என் அம்மாவோட சொல்கிறத ஒரே காரணத்துக்காக தான் நான் இங்கே இருக்கேனே. எங்கள் அம்மா இன்னைக்கு கிளம்புனாங்க, அத்தை தான் விட மாட்டேன்ட்டாங்க. அப்படி விட்டுருந்தா கூட நான் பாட்டுக்கு தொல்லையே இல்லைன்னு சொல்லிட்டு அழகாக போயிருப்பேன் எங்கள் மாமா வீட்டு சைடு. அதுவும் இல்லை, உன்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே.
சோபி, ஆமாம், என்ன உனக்கு ஏன் பிடிக்கல? அது மட்டும் எனக்கு ரீசன் சொல்கிறியா? என்னன்னு தெரில. என் மாமா பொண்ணுன்னு உனக்கு ரொம்ப நீ கோவப்படுறதுனாலையோ, என்கிட்ட நீ டென்ஷனாக பேசுறதுனாலையோ, என்ன உனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறதுனாலையோ, அதனாலேயே என்னன்னு தெரில, உன்னை ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்குது சோபி. ஆனால் உனக்கே சோபி என்னை பிடிக்க மாட்டேங்குது. நீ கேஷுவலாக கூட நீ அதை மீன் பண்ணி கூட என்னை பிடிக்குதுன்னு சொல்ல வேணாம். கேஷுவலாக ஒரு மனுஷனா என்னை பிடிக்கலையா? அந்தளவுக்கு நான் பேட் பாயாக இருக்கேன் சொல்லு. நான் எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கணும்னு தான் சோபி நினப்பேன். நீ எதுக்கு நான் உனக்கு பிடிக்கலன்னு தெரில. ஒரு பொண்ணாக இருந்தால் யாரையாவது கண்டிப்பாக பிடிக்காம இருக்காது. இந்த ஏஜில் ஒரு க்ரஷ்னு ஒன்று இருக்கும். அது கூட அதுக்கு கூடவா நான் ஒத்து வர மாட்டேன்? எனக்கு ஒன்றும் தெரியல சோபி. சரி ஓகே, சரி கிளம்பலாமா? இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் நீ என்னைக்காவது ஓகே சொல்வேன்னு ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. பார்க்கலாம், அது உன் கையில் தான் இருக்குது.
கனவுல கூட நடக்காது, தெரிஞ்சுக்கோ. சும்மா வெட்டியாக பேசுறது வேஸ்ட்டு.
ஏய் பாரு, ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு கரெக்டாக நீயும் ஹைட்டுக்கு சைடு இருப்ப. உன்னை விட நான் கொஞ்சம் ஹைட்டு தான் பாத்தியா? ஹைட் வெயிட் கரெக்டாக தானே இருக்கும். ரெண்டு பேருக்கு என்ன என்ன குறை? என்ன நான் கொஞ்சம் பிளாக்காக இருக்கேன், நீ கொஞ்சம் நல்லாவே ஒயிட்டாக இருக்க, அதனாலயா?
ஏங்க அப்படி பண்ணுறீங்க? நகர்ந்து போறீங்களா? ஆ, ஏன் இப்போ பக்கத்தில் வந்தீங்க?
சும்மா ஹைட் வெயிட்டு இது சொல்லதான், வேற ஒன்றும் இல்லை.
முதல்ல கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்க பாருங்க, அதுக்கப்புறம் சொல்கிறேன் என்னவா இருந்தாலும்.
கண்டிப்பாக சொல்லுவியா?
சும்மா வாய் தவறி வந்துருச்சுங்க, சொல்கிறதுக்கெலாம் வேலையே இல்லை, கிளம்புங்க.
என்ன அப்படி பண்ணுறியோ தெரில. சரி ஓகே, ஆனாலும் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு. என்னைக்காவது என்னைக்காவது நீ என்னை பிடிக்குதுன்னு சொல்ல மாட்டியா? கண்டிப்பாக சொல்லுவேன்னு சத்தியமாக கான்ஃபிடென்ட் இருக்கு. பார்ப்போம், உன் கையில் தான் இருக்கு, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ஏங்க நான் சொல்லவும் மாட்டேன், எங்கள் ஆன்ட்டியும் ஒத்துக்க மாட்டாங்க, ஓகேவா?
வெட்டியா வீண் கனவு கண்டுட்டு இருக்காதீங்க, கிளம்புங்க போகலாம்.
அதெல்லாம் நீ ஓகேன்னு மட்டும் சொல்லு. ஏன் அம்மாவை நான் எப்படி கன்வின்ஸ் பண்றதுன்னு நான் பாத்துக்கிறேன்.
சப்பா, இந்த பேச்சை விடவே மாட்டீங்களா? இங்க பாருங்க, இந்த ஜென்மத்துக்கு உங்களை எனக்கு பிடிக்காது சரியா? இன்னைக்கு உள்ள நாளைக்கு உள்ள நாளன்னைக்கு உள்ள இந்த வருஷமும் கிடையாது, அடுத்த வருஷம் ஏன் என் ஜென்மம் ஃபுல்லும் உங்களுக்கு பிடிக்காது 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 பிடிக்காது. கிளம்புங்க.
ஏய், இன்னைக்கு பிடிக்காதுன்னு உன் சொல்ற உன் வாய் நாளைக்கு, நாளைக்கு இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் மாமா அஜய் மாமா உங்களை தான் மாமா எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்ல வைக்கிறேன் பாரு.
அப்படின்னு நடந்தா நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
<laughs> எதுக்கு தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடுற? அப்படிலாம் போட்டுருவனா?
ஐயோ, மண்டை பிச்சுக்கலாம் போல வருது.
ஓகே பேபி, கூல், வா போலாம்.
ஏம்மா அஞ்சலா, என்ன சாப்பிட உட்காந்துருக்கியா?
ஆ அண்ணே,
இன்னும் உங்க அன்னிக்காரி உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரலையா?
இந்த எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்கண்ணே.
கொழுப்பா அவளுக்கெல்லாம், பாவம்.
அண்ணே எடுத்துட்டு வருவாங்க.
ஏ அமுதா, அமுதா, அஞ்சலா ரொம்ப நேரமா உட்காந்துருக்கு சாப்பாட்டுக்கு, நீ சாப்பாடு இன்னும் எடுத்துட்டு வராம இருக்கியாக்கும்?
ஏங்க?
பாவம் இல்ல, அதுக்கு பசிக்காதா?
இந்த அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்ன அவ்வளோதான்? மணி 9:30 ஆயிடுச்சு. அறிவுங்கிறதே இல்லை உனக்கெல்லாம் அமுதா. அவங்க மாமியார் என்ன சொல்லிட்டு போச்சு? இந்த பிள்ளைக்கு கரெக்டான டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தானே போச்சு. அப்புறம் ஏன் தான் இப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியல. பாவம் இல்லை.
ஒரு நிமிஷங்க, இந்த தான் வந்துட்டு ஏங்க அப்படி சத்தம் போடுதியா? அண்ணே அண்ணி கொண்டுட்டு வரணுே, ஏனே இப்படி பண்றியா?
நேத்தே உங்க மாமியார் திட்டிட்டு போச்சு.
அத்தை என்ன தானே சாப்பிட வேணாம்னு சொன்னாங்க, மற்றபடி அண்ணி சாப்பாடு கொடுக்கலன்னா சொல்லலை, என்னால் தானே சாப்பிட முடியல.
இருந்தாலும் ஒரு வயிற்று பிள்ளைக்காரி இருக்கும்போது நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு இந்த அமுதாக்கு தெரியாதா? சொல்லு, கொடுக்கவும் மாட்டேங்கிறா. இப்பதான் ஆட்டி ஆட்டிட்டு வரியாக்கும்.
ஆரஞ்சலா, உன் அண்ணன் பேசுறது சத்தியமாக சுத்தர எனக்கு பிடிக்கல. ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன இதெல்லாம்? ஆ, இட்லி ஊற்றி எடுக்க லேட் ஆயிடுச்சு. கறி காலை தானே எடுத்துகிட்டு வந்தியா? அதுக்கப்புறம் தானே சமையல் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணணும். ஆ, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதாக்கோ? சரி சரி விடுங்க அண்ணி, அண்ணன் ஏதோ புரியாமல் பேசு. ஆமாம், ஒன்றும் தெரியாத பாப்பா.
இல்லை அஞ்சலா, நேரத்துக்கு அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணுமா வேணாமா? அவங்க வீட்டில் திட்டுவாங்க தானே என்னதான் இருந்தாலும்.
யார் திட்டுறா? அவங்க வீட்டில் திட்டுறாங்களோ இல்லையோ, யாரும் எங்கேயும் யாரும் திட்டல. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல சண்டை போடாம இருங்க. கொடுங்க அண்ணி. இந்தாம்மா சாப்பிடு.
அது என்ன இட்லி மேலே ஏதோ இருக்கு,
ஆ, பார்த்தா தெரியல, கருவேப்பிலை
டெக்கரேஷன் ஆக்கும். இதில் வேற பாவம் மணி ஆயிடுச்சு 10 ஆக போது, இதில் டெக்கரேஷன் வேற பண்ணி கொண்டுட்டு வரீங்களாக்கும்.
பாருங்க, தேவையில்லாம பண்ணாதீங்க. சும்மா ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சது உங்களுக்கு டெக்கரேஷனா? மல்லித்தலையே கொஞ்சோண்டு தூவி விட்டேன் அதில். எப்பவும் அது பண்ணுறது தானே.
குழம்புல மல்லித்தலை தூவி விடுறது சரி, இது என்ன கருவேப்பிலன்னு கேட்டேன்.
நல்லா தானங்க இருக்கு பார்க்கறதுக்கு. ஆ அண்ணி, என்ன அண்ணி இது 7 இட்லியா?
தானே, அது என்ன 7 இட்லி?
சாப்பிட தான் கொண்டுட்டு வந்தேன். ஏமா நீ 7 இட்லி கூட சாப்பிட மாட்டியா? ஆ, ரெண்டை மட்டும் வச்சுட்டு 5 எடுத்துருங்களேன்.
அஞ்சலா
என்னண்ணே?
என்னே 7 கூட சாப்பிட மாட்டியா நீ? சரி பரவாயில்ல, 4வது சாப்பிடலாம்ல. இல்லை ஒன்று சொல்லணும் அமுதா,
என்ன சொல்லணுமா? எதுக்கு 7 இட்லி வச்சுட்டு வந்ததுக்கா?
இப்படி அடிக்க கொண்டாந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி வச்சிருக்கியே, அந்த பிள்ளை எப்படி திங்கும்?
சொல்லு, எப்படி திங்கும், எப்படி சாப்பிடும்? அழகா சிட்டு போல ஒன்று ரெண்டு இப்படி வச்சுட்டு மறுபடியும் சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒன்று ரெண்டு இப்படி வச்சா தானே திங்கிறதுக்கும் நல்லா இருக்கும். அடிக்கு கொண்ட மூஞ்சில் அடிச்ச மாதிரி கொண்டு வந்து தள்ளிடுறது. மனுஷன் எப்படி திங்கிறது முதல்ல? வேணும்னே பண்ற நீலாம்.
வேணும்னு பண்ணுறேனா? அடப்பாவீங்களா, அவ சாப்பிடுவான் தானே நான் கொண்டு வந்து அழகா வச்சேன். வேணும்னு பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க. ஏமாஞ்சல இங்கே பாரு.
அப்புறம் இதுக்கு பேர் என்னது?
என்ன அண்ணி, நான் வேணும்னு பண்ணுறேனா? ஓ மாமியார் என்னடானா வந்து நாங்கள் ஏதோ ஒன்று சாப்பிட வைக்க மாதிரி அது பேசிட்டு போகுது. சரி உன்னை எப்படி வச்சாவது நீ எப்படியாவது தின்றுவன் தான். ஏங்க 2 இட்லி வச்சோம் அப்படின்னா அடுத்து டபக்குன்னு கை கழுவிடுறாங்க. ஐயோ ஆகா முடியவே முடியாதா உன்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுறான். இந்த மாதிரி போடும்போது எக்ஸ்ட்ரா 2 வச்சோம் அப்படின்னா எப்படியோ ஆஹா சாப்பிட்டு முடிச்சிடணும், திட்டுவாங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லி அழகாக சாப்பிட்டுறான். உங்களுக்கு எங்கே தெரியுது? அதனால தான் அப்படி கூட எக்ஸ்ட்ரா வைக்கிறது.
ஏதாவது ஒரு கதையை சொல்லு எதுக்கு எடுத்தாலும்.
உங்கள் அண்ணனுக்கு இப்போ என்ன பிரச்சனை அஞ்சலா? என்ன பிரச்சனை? சாப்பாடு லேட் ஆயிடுச்சு டபக்குன்னு கொண்டு வந்துட்டேன். இப்போ இதுலேயும் ஒரு பிரச்சனை கண்டுபிடிச்சி 2 பேரும் பேசிட்டு இருக்கியா? ஒன்றை விடு, ஓ அண்ணன் தான். சப்பா தயவு செஞ்சு நான் ஏழையும் எப்படியாவது முக்கி அடித்து சாப்பிட்டாடுறேன். நீங்கள் 2 பேரும் சண்டை போடாமல் இருந்தீங்களாலே அது போதும்.
ஆமாம், இவகிட்ட சண்டை போடணும்னு எனக்கு என்ன ஆசையாம்மா? இவ தான் என்கிட்ட சண்டை போடுறதுக்கு வரைஞ்சு கட்டிட்டு வாரா. இவகிட்டலாம் சண்டை போடணும்னு எனக்கு வேலையே இல்லை. எனக்கு 1008 வேலை இருக்கு.
உங்களுக்கு மட்டும் தான் 1008 வேலை இருக்காக்கும், ஏன் எங்களுக்கெல்லாம் இல்லையா?
பாத்தியா, அதில் ஒரு பிரச்சனையை கண்டுபிடிக்கிறா இவ. இவளெல்லாம் வச்சுட்டு.
நீங்கள் போங்க அண்ணா, பேசினா பேசிட்டு போகுது. பின்ன இவர் என்ன பேசினாலும் கேட்டுட்டு இருக்க முடியுமாவா? நீயே சொல்லு, என்ன பேசினாலும் கேட்டுட்டு இருக்க முடியுமா? சரி போனா போது போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காரு. ஒரு அளவுதான் எல்லாம் சொல்லுவேன். கடவுளே, உங்ககிட்ட மாட்டிட்டு எனக்கு சோறே வேணாம் போல ஓடி தெரிச்சுங்கிட்டாது ஓடிடுவோமான்னு வருது. தயவு செஞ்சு நீங்கள் இதை வச்சுட்டு 2 பேரும் இருந்தாலும் அந்தாலும் போங்க, நான் மெதுவாக அழகாக சாப்பிட்டுக்கிறேன். இப்படி கத்திட்டு கிடந்தீங்கன்னா எனக்கு தலைவலி தான் வருது, எங்கிட்டு நான் சாப்பிட? ஏன் நீ ஒரு லெக் பீஸ் வைக்கிறதுக்கு பதிலாக அதில் உள்ள ஒன்று கிடக்கு, இன்னொரு பீஸ் ஒன்று கிடக்கு, இப்படி வச்சா நான் எங்கே சாப்பிட?
அதான் அதான் அந்த பிள்ளையை சாப்பிடக்கூடாதுன்னு தான் அவன் முடிவு பண்ணுறாளா என்னன்னு தெரியல. மூஞ்சில் அடிச்ச மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி கொண்டு வந்து கொண்டு வந்து நீட்டு வைக்கிறா. அந்த பிள்ளை எப்படி தான் சாப்பிடும்? ஒரு பீஸை வச்சுட்டு அப்புறமா கேட்டுட்டு இன்னொரு பீஸ் வைக்கணும். இப்படி அள்ளி கொண்டு வந்து வச்சா அந்த பிள்ளை எப்படி தான் திங்கும்?
இங்கே நான் என்ன அவளை திங்க வேணாம்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்களா? ஏதோ ஒரு வச்சோம்னா பிள்ளை நல்லா சாப்பிடுவாளே வல்லுவதுக்குன்னு அப்படின்னு தான் அவளுக்கு நான் கொண்டு வந்து வைக்கிறேன். ஷப்பா, இவர் முன்னாடி நின்று நமக்கு டென்ஷன் தான் ஆகுது. நான் போகிறேன்ப்பா.
போ போ போ, முதல்ல அதை செய்யி முதல்ல. ஆமாம், உன் முன்னாடி நான் எனக்கு நான் போகிறேன்.
பாத்தியா அஞ்சலா, பாத்தியா? சரி விடுங்க அண்ணி, என்னத்த விடுறத போ.